வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சமீபத்திய பருத்தி கொள்முதல் விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த தகவலை அனைவருக்கும் பகிரவும். மூலனூரில் நடந்த பருத்தி ஏலத்தில் மூணு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு கிலோ பருத்தி விற்பனையானது. ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் நூற்றி பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தி எட்டு காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. எடப்பாடி அருகே உள்ள கொங்கணாபுரத்தில் இரண்டாயிரம் மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. மொத்தம் எழுபது லட்சம் ரூபாய்க்கு பருத்தி வர்த்தகம் நடைபெற்றது. கொங்கணாபுரத்தில் பிடி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கொங்கணாபுரத்தில் டிசிஹெச் பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூத்தைந்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. அவிநாசியில் ஆயிரத்தி நானூற்றி முப்பது மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. மொத்தம் நாற்பத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பருத்தி வர்த்தகம் நடைபெற்றது. அவிநாசியில் டிசிஹெச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி பத்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி மூணு ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. அவிநாசியில் ஆர்சிஹெச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூறு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. அவிநாசியில் மட்ட ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் முப்பத்தைந்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மல்லசமுத்திரத்தில் முன்னூறு மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. மல்லசமுத்திரம் கமிட்டியில் பிடி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி பதினெட்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. மல்லசமுத்திரம் கமிட்டியில் மட்ட ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் நாற்பத்தி ஒரு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி நான்கு ரூபாய் முப்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல்லில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. மொத்தம் நாற்பது லட்சம் ரூபாய்க்கு பருத்தி வர்த்தகம் நடைபெற்றது. நாமக்கல்லில் ஆர்சிஹெச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் எழுபத்தைந்து காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல்லில் டிசிஹெச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பது ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது.
நாமக்கல்லில் மட்டரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் நாற்பத்தி நான்கு ரூபாய் தொண்ணூத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இதுபோன்ற இதர விவசாய பொருட்களின் விலை விவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.